ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. சோளிங்கர் பகுதிகளில் உள்ள பல்வேறு விநாயகர் கோவில்களில் நடைபெற்ற சங்கடஹரா சதுர்த்தி சிறப்பு பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் திருக்குளம் கரையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கமல விநாயகர் திருக்கோவில், மேற்கு பஜார் சுந்தரமூர்த்தி விநாயகர், சோமசமுத்திரம் கருமான் பிள்ளையார் கோவில்களில் சங்கடஹரா சதுர்த்தி சிறப்பு பூஜை விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு விடியற்காலை கோவில் நடை திறக்கப்பட்டு மூலவர் கமல விநாயகர் சுவாமிக்கு பால், தேன், சந்தனம், இளநீர், பன்னீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட நறுமணப் பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து பட்டு வஸ்திரம், வெள்ளி கவசம், மலர் மாலை, அருகம்புல் மாலை, பல்வேறு வகையான வண்ண மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனைகள் நடைபெற்றது. இந்த பூஜையில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் நெய்விளக்கு, மாவிளக்கு ஏற்றி வைத்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தி வழிபட்டனர். சிறப்பு பூஜை கோவில் நிர்வாகம் மற்றும் அறங்காவலர் குழு தலைவர் ஏழுமலை ஏற்பாடு செய்திருந்தார். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.